திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமானின் பொன்னார் கழல்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு திருஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாயமூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து வணங்கி 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள் அன்பர்கள் சிவனேய செல்வர்களுக்கு எனக்கு அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருவீழிமிழலை பதிகம். இது சோழ நாட்டு காவிரி தென்கரையில விளங்கக்கூடிய 61வது தேவார தலம். நாகை மாவட்டம் நன்னிலம் வட்டத்துல இருக்கு. அதற்கு அடுத்தாற் போல காத்தியாயன மகரிஷியோட யாகத்தில் தோன்றிய உமாதேவியாரை திருமணம் செய்து கொண்டு சுவாமி என்னைக்கும் ஒரு மணக்கோலத்தோட இருக்கக்கூடிய தலம். அடுத்து திருமால் சக்கரம் பெறும் பொருட்டு நாள்தோறும் 1000 தாமரை மலர்களை வைத்து பூஜித்து அதுல ஒரு நாள் சுவாமியுடைய திருவிளையாடலால் ஒரு மலர் குறைய அவர் தன்னுடைய கண்ணையே மலராக இட்டு வழிபட்டார். அப்படி வழிபட்டு சக்கரத்தை பெற்றார் அப்படிங்கிறதையும் ஞாபகம் வைக்கிறோம். அதனால கமலக்கண்ணன் அப்படிங்கிற திருநாமம் அவருக்கு வந்துச்சு. ஞானசம்பந்த பெருமானாலையும் நாவுக்கரசு பெருமானாலையும் படிக்காசு பெற்று பஞ்சம் போக்கிய தலம். அந்த தலத்துல பஞ்சம் இருக்கும்போது அவங்க பாடி படிக்காசு பெற்று பஞ்சத்தை தீர்த்திருக்காங்க. வடக்கு வீதியில அப்பர் சம்பந்த பெருமானின் திருமடங்கள் தனித்தனியா இருக்கு. மூவருடைய தேவாரங்களும் சேந்தனார் பாடிய திருவிசைப்பாவும் அருணகிரிநாதருடைய திருப்புகழும் இருக்கு. விண்ணிலை விமானம் விஷ்ணுவால் ஸ்தாபிக்கப்பட்டது. மூலஸ்தானத்துல பின்பக்கத்துல பார்வதி பரமேஸ்வருடைய திருவுருவங்கள் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஞானசம்பந்த பெருமானுக்கு காளியில இருக்க கோலத்தை சுவாமி இந்த தலத்துல காட்டினதையும் நம்ம பாக்குறோம். சித்திரை பெருவிழா அழகா சிறப்பா நடக்கும் அப்படின்னு பாக்குறோம். மணக்கோல திருவிழாவும் இங்க சிறப்பா நடைபெறும். மணவாள பெருமான் திருவடியில திருமால் கண்ணை பறித்து அர்ச்சித்த அடையாளம் இன்னைக்கு இருக்கு. சுவாமிக்கு நேத்திர அர்ப்பணேஸ்வரர் இல்லையா, வீழி அழகர் அப்படிங்கிறது திருநாமம். அம்மை சுந்தர குஜாம்பிகா, தீர்த்தம் விஷ்ணு தீர்த்தம், தல விருட்சம் வீழி செடி அப்படிங்கிறதையும் பாக்குறோம். சரி, அந்த மணவாள திருக்கோலத்துல இருக்கக்கூடிய பெருமானை மாப்பிள்ளை சாமி என்றும் அழைப்பது வழக்கமாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு இப்போது திருஞான சம்பந்த பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகளோடு திருவீழிமிழலையில வீட்டிருக்கும் போது பெரும் பஞ்சம் அந்த நேரத்துல. அப்ப உயிர்கள் எல்லாம் பசியால் வாடியதை கண்டு அடியார்கள் வருந்தி நாயன்மார்கள் எல்லாம் கண்ணுதலான் திருநீற்று சார்பினோர்க்கும் கவலை வருமோ அப்படின்னு திருவுள்ளத்துல எண்ணி துயின்றார்கள். கனவுல சுவாமி தோன்றி கால மாறுதலால் நீங்கள் கவல் வீரீர் அப்படின்னு சொல்லி உங்கள் அடியார்களோட வாட்டத்தை தீர்க்கும் பொருட்டு பஞ்சம் நீங்க வர பீடத்துல கிழக்கு பகுதியிலும் மேற்கு பகுதியிலும் படிக்காசு ஒவ்வொருவருக்கும் அழிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு அவர் சொல்றாரு. ரெண்டு பேரும் சென்று காலையில பார்க்கும்போது ரெண்டு பீடத்துலயும் கிழக்கு பீடம் மேற்கு பீடத்துல இப்படி பொற்காசு இருக்கிறதை எடுத்து கொடுத்து அடியார்களுக்கு அமுது கொடுத்தாங்க. வாகீச பெருமான், அதாவது அப்பர் சுவாமிகளுடைய திருமடத்துல காலம் தாழ்த்தாது அமுது ஊட்டப்பெறுது. ஆனா தன்னுடைய மடத்துல வந்து கொஞ்சம் தாமதமாகுது அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்க்கும்போது தனக்கு வர்ற காசு வந்து வாட்டம் கொடுத்து மாற்றப்படுது அப்படின்னு அறிந்து கொண்டு ஞானசம்பந்த பெருமான் கோயிலுக்குள்ள போய் வாசி தீரவே, அதாவது தர வேறுபாடு இல்லாம உயர்வு தாழ்வு இல்லாம அப்படி காசு வேணும் அப்படிங்கிறத அப்படி நீங்க தந்தா நான் நேரத்தோட அடியார்களுக்கு அமுது கொடுக்க முடியும் அப்படின்ட்டு அழகா பெருமானை வணங்கி இதை பாடி அந்த மாதிரி வாசி இல்லாத காசை பெற்றுக்கொண்டார். பஞ்சமும் கொஞ்ச நாள்ல நீங்கிச்சு அப்படின்னு பாக்குறோம். இப்ப நமக்கு தெரியும், இப்போ காசு அப்படின்னு சொன்னோன்னே உலகியல்ல எல்லோருமே லட்சுமியை கும்பிடணும்பாங்க, குபேரனை கும்பிடணும்பாங்க. குபேரன் அவருடைய மனைவி மனோரமை, லட்சுமி, இவங்க எல்லாம் இருக்கக்கூடிய திருவுருவங்கள் அல்லது படங்கள் இதெல்லாம் வச்சு அவங்க வந்து வழிபாடும் செய்யறாங்க. அதுக்கு அஷ்டோத்திரம் சஹஸ்ரநாமம் எல்லாம் பாடுனா நமக்கு நல்ல செல்வ செழிப்போட இருக்கலாம், அது அதுக்கு எந்திரங்கள் இருக்கு, அதெல்லாம் வச்சு கும்பிடலாம் அப்படிலாம் நினைக்கிறாங்க. ஆனா நிதர்சனமான உண்மை என்னதுன்னா, பெருமான் தான் ஐஸ்வர்யேஸ்வரர். அவர் தான். அதுவும் படம் அழகா வருது. சுவாமி நின்ற நிலையில உருவத்திருமேனி அவருடைய ரெண்டு கரங்கள்ல இருந்து பொற்காசுகள் விழும். ரெண்டு பக்கத்துலயும் குபேரனும் லட்சுமியும் மண்டியிட்டு அந்த காசை வாங்குவாங்க. அவங்க வாங்கி அப்புறம் அவங்க மூலம் பூலோகத்துல அந்தந்த ஆன்மாக்களுக்கு எது சேரணுமோ விதிப்படி அந்த காசு அவங்களுக்கு போய் சேருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ சுவாமி தான் ஐஸ்வர்யத்தை தருகிறார். வேதம் வந்து சர்வ ஐஸ்வர்ய சம்பன்னன் என்று அவரை போற்றுகின்றது அல்லவா? அதை நம்ம மனசுல எடுத்துக்கொள்ளணும். சரி, இப்போது முதல் பாடல். பாசி தீரவே காசு நல்குவி மாசில் மிழலையே ஏசல் இல்லையே என்பது பாடல். அதாவது வாசின்னா நம்ம இப்ப தானே பார்த்தோம், அதாவது உயர்வு தாழ்வு இல்லாம தர வேறுபாடு இல்லாம வட்டமாக கழிக்கக்கூடிய பணம் இல்லையா அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ அதனால காசு நல்குவீர் அப்படின்னு கேக்குறாரு. இங்க கொடுக்கணும் காசு, ஆனா தாழ்வு நீங்க அந்த காசுல இருக்கக்கூடிய தாழ்வெல்லாம் நீங்கும்படி செய்து மாசுனா குற்றம், குற்றம் இல்லாத காசை அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஏசல் இல்லையே, அதனால உங்களுக்கு எந்த விதமான பழிப்பும் கிடையாது, நாங்க யாரும் உங்களை நிந்திக்கவும் மாட்டோம், குறையும் சொல்ல மாட்டோம் அப்படிங்கிற பொருள் அதுல தொனிக்குது அப்படின்னு பாக்கணும். சரி, இனி இரண்டாம் பாடல். இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே என்று இல்லையா? எல்லோருக்கும் இறைவராக இருக்கிறார் பெருமான், அதனாலதான் இறைவர் ஆயினீர். அதாவது இயற்கையாகவே பெருமானே எல்லோருக்கும் இறைவராக இருக்கிறார். அதனால அதை அழகா அதுக்கு ஒரு ஆக்கம் கொடுத்து எடுத்து சொல்லி மறைகொள் மிழலையீர் இல்லையா, வேதங்களோட ஒலிகள் நிறைந்த திருவீழிமிழலையில எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானே, கரைகொள் காசுன்னா கரைபடிந்த காசு, இந்த காசுல வந்து அழுக்கு இருக்கு. ஒண்ணு நாள்பட சேமித்து வச்ச காசு ஒண்ணு அப்படி எடுத்துக்கலாம், இன்னொன்னு குற்றம் இருக்கு அந்த காசுல. அதனால அந்த கரைபடிந்த காசுல இருக்கக்கூடிய கரையை நீக்கி முறையா தரணும், முறைமை நல்குமேங்கிற முறையா காசு தரணும், எனக்கு நல்ல காசு அப்படின்னு வேண்டுகிறார். ஆன்மாக்களோட கரையவே நீக்கிற பெருமான் காசுல இருக்க கரையெல்லாம் நீக்க மாட்டாரா? அழகா நீக்கி கொடுப்பார். சரி, இனி மூன்றாம் பாடல். செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே அப்படிங்கிறது பாடல். ரொம்ப எளிமையா இருக்கு, சின்ன சின்ன ரெண்டு ரெண்டு வரிகள் தான், அழகா எல்லாரும் மனப்பாடம் பண்ணிக்கிடலாம். சரி, செய்ய மேனிங்கிறது சிவந்த நிறத்தை உடையவர், சிவந்த திருமேனி உடையவர். அடுத்து மெய்மையாளர்கள் வாழக்கூடிய திருவீழிமிழலையில் எழுந்தருளி இருப்பவர். படம் எடுக்கக்கூடிய பாம்பை அணிகலனாக பூண்டு கொண்டிருப்பவர். நாங்கள் உய்ய வேண்டும் என்றால் எங்களுக்கு நீங்கள் வாசி இல்லாத காசை நல்க வேண்டும் என்று பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார். மெய் அப்படிங்கிறது உண்மைத்தன்மையை குறிக்கிறது. பைகொள் அரவம்னு வருது இல்லையா, பை அப்படின்னா படம், படம் எடுக்கக்கூடிய பாம்பு, அதை சொல்றார். சரி, இனி நான்காம் பாடல். நீரு பூசி நீர் ஏறதேறி நீர் கூறு மிழலையீர் பேரும் அருளுமே அப்படின்னு சொல்றார். திரு வெண்ணீற்றை அணிந்திருக்கிறார். சுவாமியே வெந்நீர் அணிஞ்சிருக்காருன்னா அவரை வழிபடக்கூடிய அடியவர்கள்லாம் கண்டிப்பா திரு வெந்நீர் அணியணும். அது எப்படி அணியணும்னா மங்காமல் அணிய வேணும். வேர்வையில அழியும் போதும் இல்லையா, கொஞ்சம் நேரம் ஆனாலும் அப்படியே மங்கி போயிடும். அப்ப நம்ம மங்க விடாம பூசிக்கிட்டே இருக்கணும். சரி, அவரு ரிஷப வாகனத்தில் ஏறதுன்னு சொல்லிட்டார் இல்லையா, அதுல ஏறி வந்திருந்தா ரிஷப வாகனத்துல ஏறி வருகின்றார். பலராலும் புகழப்பெறக்கூடிய திருவீழிமிழலையில எழுந்தருளி இருக்கிறார்.
அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்ப அடுத்து சிறப்பா ஒண்ணு சொல்றாரு பாருங்க, பேரும் அருளுமே அப்படிங்கிறார். காசு கொடுத்தா மட்டும் போதாது, அதுவும் செல்வம், அதை விட முக்தி செல்வத்தையும் தர வேண்டும். பேரு அப்படிங்கிறது முக்தி பேரு, வீடு பேற்றை குறிக்கிறது. அதனால அதை நீங்க தரணும் அப்படின்ட்டு அழகா எடுத்து சொல்றாரு. அப்போ சுவாமி செல்வர், அவரை வழிபட்டா செல்வன் கடலேத்தம் செல்வம் செல்வமேன்னு உணர்ந்து வழிபட்டா இந்த இம்மைக்குள்ள செல்வமும் கிடைக்கும், அப்புறம் முக்தியும் கிடைக்கும். இம்மையே தரும் சுவரும் கூரையும் ஏத்தலாம் இடர் கடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையேன்னு நம்ம சுந்தரம் சுவாமி
அதை இந்த இடத்துல நம்ம மனசுல எடுத்துக்கொள்ளும் கருத்தை வந்து வச்சுக்கணும். அப்ப சுவாமி வந்து வீடு பேற்றையும் நல்குகிறார் அப்படிங்கிறதான். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை ரெண்டும் சொல்றாரு. போகங்கிறது உலக போகம், திருங்கிறது செல்வம் நினைச்சக்கூடாது, அது முக்தி. அது மாதிரி பொண்ணை தருவாரு, பொண்ணுல மாசு இருக்கும். அப்புறம் மெய்ப்பொருள் தருவார், பொன் வந்து பொய்ப்பொருள், அவர் மெய்ப்பொருளும் தருவார் அப்படிங்கிறத அழகா சொல்லியிருப்பாரு. சரி, இனி அடுத்தாற் போல ஐந்தாவது பாடல். அதாவது பெருமவற்றுள்ளெல்லாம் பெரும்
வந்து வீடு பெறுங்கிறத உணர்த்திட்டு இப்ப ஐந்தாவது பாடல். காமன் வேவ ஓர் தூம கண்ணி நீர் நாம மிழலையீர் சேம நல்குமே அப்படிங்கிறது பாடல். காமன் நமக்கு தெரியும், மன்மதன். ஆமா, அப்படி எரிஞ்சு அழிஞ்சு போகும்படியாக அந்த கண் அவர் அப்படி விழித்தார் இல்லையா, மிதிச்சா காலன் இறந்து போவான், சிரிச்சா முப்புறம் எரிஞ்சு போச்சு, விழித்தால் காமன் இல்லையா, அவன் வந்து அந்த கண்ணுல இருந்து வந்த நெருப்பால அவன் எரிந்து சாம்பலாகி விட்டான். அப்புறம் அவன் மனைவி மிகவும் வேண்டிக் கொண்டதன் பேரில் அவள் கண்ணுக்கு மட்டும் புலப்படுவான்னு சொன்னாங்க. ஆக அப்படிப்பட்டவர் புகழ் பொருந்திய இந்த திருவீழிமிழலை அதுல எழுந்தருளி இருக்கிறார். அவர் எனக்கு சேமம் என்றால் பாதுகாப்பு, அவர் எனக்கு பாதுகாப்பை தருகிறார் இல்லையா அப்படின்ட்டு அழகா எடுத்து சொல்றார். நல்கும் அப்படின்னா தரும் அப்படின்னு அர்த்தம். சரி, அப்போ காமன் வேவவோர் தூம கண்ணி நீர் நாம மிழலைன்னு ஒரு வார்த்தை வருது. நாமம் அப்படிங்கிறது பெருமானுடைய பேரும் புகழும். அதனால அந்த பெருமானை நம்ம வழிபடுவதால் நமக்கு நன்மைதான், சேமத்தை தருவார், பாதுகாவலை தருவார் என்று அழகாக எடுத்து சொல்லி இருக்கிறார். இனி ஆறாம் பாடல். பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடறினீர் அணிகொள் மிழலையீர் பணி கொண்டு அருளுமே என்பது பாடல். பிணி இல்லையா, பிணிங்கிறது கட்டப்பட்டது. பிணிகொள் ஜடைன்னா கட்டப்பட்டது. சமயத்துல சுவாமிக்கு விரிசடையா இருக்கும், பொன் சடையா இருக்கும். இப்ப இங்க வந்து விரிசடை அப்படின்னு சொல்லாம பிணிகொள் சடைன்னு சொன்னா கட்டிய ஜடை அப்படின்னு புரிந்து கொள்ளணும். அடுத்து மணிகொள் மிடர், நீலமணி போன்ற இல்லையா, கழுத்துல வந்து கண்டத்தை வைத்திருக்கிறார். அதாவது தேவர்கள் வேண்டிக் கொள்ள அமுது உண்ண தகுதியான இவர் அவர்கள் உய்யும் பொருட்டு நஞ்சை உண்டார், அவர்களுக்கு அமுதத்தை கொடுத்தார். அந்த வரலாறு தான் இங்க. அதனால அதை அழகா எடுத்து நமக்கு காட்டி அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்லுகிறார், அணிகொள் மிழலை இல்லையா, அழகா சொல்ற அழகு பொருந்தின திருமிழலைங்கிறது திருவீழிமிழலைங்கிற தலத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இது ரொம்ப முக்கியம். ஒருத்தர் நினைச்ச மாத்திரத்துல எல்லாம் பணி செஞ்சிட முடியாது. இப்ப உழவார பணிக்கு வாரந்தோறும் போறவங்க இருக்காங்க, தினந்தோறும் சிவாலயத்துக்கு போய் பெருக்கி கொடுக்கறவங்க, தொடச்சு கொடுக்கறவங்க, அதாவது அலகிடுதல், மெழுக்கிடுதல், அப்புறம் சுவாமிக்குடைய இந்த பூஜை பாத்திரங்களை பூரா அழகா பளிச்சுன்னு கழுவி கொடுக்கக்கூடியவங்க, அப்புறம் பூ தொடுத்து கொடுக்கக்கூடியவங்க, அப்புறம் பாடக்கூடியவங்க எல்லாருமே இருக்கதான் செய்யறாங்க. அப்படின்னாலும் இந்த கோயில்லாம் ஒற்றை அடிக்கணும் இல்லையா, அந்த சுவாமிக்குள்ள வஸ்திரங்கள் எல்லாம் துவைச்சு கொடுக்கணும், எல்லாமே செய்யலனாலும் நாமளா செஞ்சிட முடியாது. சுவாமி வந்து அதை நம்மளை செய்ய வச்சு நமக்கு புண்ணியம் கொடுக்கணும், அவர் மனசுல சங்கல்பம் பண்ணுனா அது சாத்தியம் இல்லையா. அதனால பணி கொண்டு அருளுமே அப்படின்னு சொல்றாரு. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதுன்னு அப்பர் சுவாமி சொல்லுவார் இல்லையா. நம்ம பணி செய்து செய்தோங்கிற உணர்வே இல்லாம இருக்கணும். அப்படி இருந்தா நமக்கு நன்மை பாரு. இதைத்தான் தாயுமான சுவாமிகளும் என்னை பொறுப்பது அருளின் கடனாம் என் கடனாம் நின் அருளில் பணியற நிற்கை பராபரமே. பணி செய்யணும், பணி விடவிடாது செய்யணும், ஆனா நான் செஞ்சேங்கிற உணர்வு வந்துடக்கூடாது. அந்த தன் முனைப்பு அல்லது செருக்கு வந்துட்டு அப்படின்னா செஞ்சதுக்கு பலன் இருக்காது. சரி, அதனால எனக்கு வந்து நீங்க பணி தர வேண்டும் என்று பெருமானிடம் வேண்டும். பணினா ஏவல். அவர் சுவாமி வந்து நம்மளை என்னென்ன செய்யணும் ஏவனோ நம்ம அவர் சொன்னது, நம்ம அடிமை, அவர் ஆண்டார். அதனால நம்ம அவருக்கு கை கட்டி கொண்டு அவர் சொன்னதை பூரா செய்யணும் அப்படிங்கிறத அழகா சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் அவற்றை தான் கேட்கணும், பணி செய்யறதுக்கும் அவற்றை தான் கேட்கணுங்கிறது நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. எதோ போய் கோயில போய் கேட்கறது பெருமானே எந்த வகையில எல்லாம் முடியுமோ அந்த வகையில எல்லாம். ஏன்னா நிறைய பணம் வச்சிருக்கிறவங்க நல்ல திருப்பணிகளுக்கு பூரா கொடுக்கலாம். அப்புறம் நல்ல சரீரத்துல தெம்பு இருக்கிறவங்க பூரா உழவார பணிக்கு போற வந்து அப்புறம் அன்றன்றாட கோயில உழவாரங்கிறது வாரத்துல ஒரு நாள் போறாங்க. அப்படி இல்லாம மாலை நேரத்துல கோயிலுக்கு போய் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வரலாம். பூத்தொண்டு எப்போதும் செஞ்சு கொடுக்கலாம்.
சரி, இப்போது ஏழாவது பாடல். மங்கை பங்கினீர் துங்க மிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே அப்படின்ட்டு. அப்போ உமையம்மைய ஒரு பாகமாக உடையவர், உமையொரு பாகம். அடுத்து துங்கமிழலை இல்லையா? அதனால பங்கினீர், பங்குன்னா ஒரு பகுதிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். துங்கம்னா உயர்வு. அதனால உயர்ந்த திருவீழிமிழலையில் உறைபவர், உயர்வுடையது திருவீழிமிழலை, சிறப்பான தலம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் கங்கையை திருமுடியில் சூடி இருப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன சொல்றாரு? சங்கை. ஆன்மாக்களுக்கு இருக்க சந்தேகத்துக்கு அளவே கிடையாது. ஒரு பாடலே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கருத்து, அது இப்படித்தானே இப்படித்தானேன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருவர் பக்குவப்படி உணர்ந்து கொள்கிறோம். அதனால அந்த ஐயுறவு இல்லையா, யாதும் ஐயுறவு இல்லையே இல்லையா அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அதனால அந்த சந்தேகமே இருக்கக்கூடாது, அந்த சந்தேகத்தை எல்லாம் நீக்கணும் அப்படின்னு சுவாமிகிட்ட வேண்டாரு. அப்போ உங்க தேவரீரிடம் வேற்றுமை கொஞ்சமும் இல்லை, நாங்கள் சந்தேகிக்கிறோம், அதனால வாசி தீர அழித்து அதை போக்கி அருள வேண்டும் என்று அழகாக உணர்த்தி இருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல எட்டாவது பாடல். அரக்கன் நெறிதர இரக்கம் எய்தினீர் பறக்கும் மிழலையீர் சரக்கை மன்னிக்கணும் கரக்கை தவிர்மினே அப்படிங்கிறது பாடல். ராவணன் கைலை மலைக்கு கீழே அகப்பட்டு நெறிஞ்சு கிடக்கும் போது அவன் மேல இரக்கம் காட்டினவரே, பறக்கும் மிழலை இல்லையா, எங்கும் உன்னோட புகழ் பரவி இருக்கு, அப்படிப்பட்டவரே நீர் திருவீழிமிழலையில் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறீர். அதனால எமக்கு அளிக்கக்கூடிய காசுல உள்ள குறையை போக்க வேண்டும். கரக்கைனா வஞ்சகம், எனக்கும் நல்ல காசே தரணும் அப்படின்னு சொல்றார். சரி, அடுத்து ஒன்பதாவது பாடல். அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே என்பது பாடல். அயன் மால் ரெண்டு பேரும் யாரு? நான்முகனும் திருமாலும். அவங்க ரெண்டு பேரும் அடிமுடி காண முயல இவர் என்ன செஞ்சாரு? பேர் உருவம், அடிமுடியை காணவே முடியாது. பாதாளம் ஏழினம் கீழ் சொற்கழிவு, ஏழு பாதாளத்துக்கு கீழே இருக்கான் பாதம். போதார் புனை முடியின் எல்லா பொருள் முடியும், எல்லா பொருளும் முடிகிற எங்க இடம் எங்க அங்க இருக்கான் முடி. அப்ப அவங்க ரெண்டு பேரும் ஆன்மாக்கள்ங்கிறதுனால அவங்களால அதை அறிய முடியவில்லை, தன்முனைப்போடு தேடியதா. அதனால அதை அழகா சொல்லி அப்படி எல்லோரும் எளிதில் வழிபட இயலுமாறு திருவீழிமிழலையில எழுந்தருளி இருக்கீரு, எனக்கு நீர் வீட்டு இன்பத்தை தர வேண்டும் அப்படின்னு அழகா கேக்குற. பயனும் அருளுமே. பயன்கிறது வீடு பேர் தான், வேற என்ன வேணும் நமக்கு? நாம செய்யற செயல்கள் எல்லாம் சுவாமி கணக்கு எடுத்துட்டு அதோட பயனா நமக்கு என்ன தரப்போறாரு? வீடு பேரு தரப்போறாரு. அதை அழகா எடுத்து காட்டியிருக்காரு. இனி பரிகொள் தலையினார் அறிவதருகிலார் வெறிகொள் மிழலையில் பிரிவதறியதே அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, இப்போ பரிகொள் தலையினார்ங்கிறது மயிர் பறித்த தலையை உடைய சமணர்கள். மயிர் பறிக்க சோன்னு எப்ப பாரு முடிய பிச்சுட்டே இருப்பாங்க தலையில. சரி, அடுத்து அறிவது அறிகிலார் அப்படின்னா அறிய வேண்டிய உண்மை ஞானங்களை எல்லாம் அறியாமல் இருக்கின்றார். அடுத்து வெறிகொள் மிழலைன்னா மனமிக்க அந்த திருவீழிமிழலையில் உறையக்கூடிய பெருமானே பிரிவதறியதே இல்லையா? நாங்க வந்து உம்மை பிரிந்தால் வாழ்வது இயலாது, எப்போதும் நீங்க என் கூட ஒன்னா உடனா இருக்கணும் அப்படிங்கிறத அழகா சொல்ற. இனி நிறைவு பாடல். காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே இல்லையா? அந்த அதாவது சீகாழிப்பதியில இருக்கக்கூடிய அது பெரிய நகர், அதுல தோன்றி வாழக்கூடிய ஞான சம்பந்தர் திருவீழிமிழலை பெருமானை தாழ்ந்து பணிந்து போற்றிய இந்த மொழிகள் அருமையான பாடல்களாக அமைந்திருக்கிறது. அந்த இதை யாரெல்லாம் பாட வல்லார்களோ, மனப்பாடம் பாராயணம் செய்ய வல்லார்களோ அவர்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும் என்று மிக அழகாக சொல்லி இருக்கிறார். அதனால நாம் எல்லா நன்மையும் அடைய வேண்டும் என்றால் இந்த பதிகத்தை பாடி பெருமானுடைய அருளுக்கு பாத்திரமாக வேண்டும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இப்போது இந்த சிந்தனைக்கு எனக்கு இதுகாரும் உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, சித்சபேசா, சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.